உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 10/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி காலை 7:52 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் பகல் 10:13 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூரம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. பகல் 10:13 வரையிலும், அதாவது மகம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:52 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வியசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன வியசிரான்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு நாமயோகம் இருக்குல்லவா, ஆக இந்த நாளானது வியதிபாத ஸ்ராத்தம் என்பதை தான் வியசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. அதாவது ஒரு வருடத்திலே ஷண்ணவதின்னு சொல்லுவா, 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த வியசிரா எனப்படக்கூடிய அந்த வியதிபாத ஸ்ராத்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தோம்னா இன்றைய தினம் மாணிக்க வாசகரினுடைய குரு பூஜை நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்திருக்கிறது. இது ஆனி மாசம் அப்படிங்கிறதுனால இந்த வீடு சம்பந்தப்பட்ட, அதாவது கிரகப்பிரவேசம், வாசக்கால் வைக்கிறது அல்லது பூமி பூஜை போடுறது, இது போன்ற விஷயங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் இந்த நாளிலே செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:52 நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:36 நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை 9:21 நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 9:57 நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:22 முதல் 5:52 வரையிலும் நீடித்திருக்கிறது. ராகு காலம் பார்த்தோம்னா மதியம் 12:14 முதல் 1:49 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:28 முதல் 9:03 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:38 முதல் மதியம் 12:14 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு இரவு 1:39 தினாந்தம்ங்கிறத கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் 12:39 வரைக்கும் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சாஸ்திர சம்பிரதாயங்களை நல்லபடியாக கற்று அறிந்து கொள்வதன் மூலமாகத்தான் இறைவனை காண இயலுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது இந்த வேதத்தெல்லாம் டெய்லி படிக்கணும், மந்திர ஜபம்லாம் பண்ணணும்னு சொல்றா இல்லையா, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் நம்மளால இறைவனை காண இயலுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு பதில் சொல்லணும்னு சொன்னா ரமண மகரிஷியினுடைய கதையைத்தான் சொல்லணும். அதாவது ரமண மகரிஷியினுடைய வாழ்விலே நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு எடுத்துக்கலாமே. அதாவது ரமண மகரிஷி அவரை பார்ப்பதற்காக நிறைய வேத விற்பனர்கள்லாம் வருவாங்களாம். நிறைய அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை வாசிச்சவாள்லாம், இந்த பாஷ்யம் வாசிச்சவா சாஸ்திரம் வாசிச்சவாலாம் சொல்றா இல்லையா, அவெல்லாம் வந்து உக்காண்டு அந்த வேதங்களில் உள்ள கருத்துக்களை பற்றியும் உபனிஷத்துக்களை பற்றியும் தினசரி அவரோடு விவாதித்து கொண்டே இருப்பார்களாம். அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷனுக்குன்னே ஒரு டைம் வச்சிருப்பா. உபனிஷத்துல இப்படி சொல்லியிருக்காளே அப்படி சொல்லியிருக்காளேன்னு சொல்லிட்டு அதில் இருக்க சந்தேகங்களை எல்லாம் ரமண மகரிஷியிடம் கேட்டு தெரிந்து கொண்டு செல்வார்களாம். இதையெல்லாம் பக்கத்துல இருந்துட்டு ஒரு பக்தர் பார்த்துட்டே இருந்தாராம். அதே ரமணாசிரமத்திலே வசித்து வந்த ஒரு பக்தர் தினசரி இதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பார், ஓரமா உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். அவருக்கு மனதிற்குள்ளாக ஒரு கவலைங்கிறது வந்துடுச்சு. பார், இவர்கள்லாம் எவ்வளோ தூரம் சாஸ்திரத்தை படிச்சிருக்கா, எவ்வளோ வேதங்களை படிச்சிருக்கா, உபனிஷத்தெல்லாம் படிச்சுட்டு இவா நித்தியம் வந்து அதை உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காளே, அதன் மூலமாக இவர்களால் இறைவனை எளிதாக அடைந்து விட முடியுமே. ஆனால் நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் எதையுமே படிக்கலையே, நம்ம எப்படி பகவானை பார்க்கறது, நம்மளால் அப்போ இறைவனை காணவே முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் அந்த பக்தனுடைய மனதிற்குள்ளாகவே இருந்து கொண்டே இருந்ததாம். இதனை ரொம்ப நாளாக வாஷ் பண்ணிகிட்டே இருந்திருக்கார் ரமண மகரிஷி. ஒரு நாள் என்ன பண்ணாராம், அந்த பக்தனை கூப்பிட்டாராம். கிட்ட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, இன்னைக்கு காலையில நீ க்ஷவரம் பண்ணிண்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவருக்கு திடீர்னு புரியல, எதுக்காக நம்மளை கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, ஆமாம் பண்ணிண்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி, நீ க்ஷவரம் பண்ணிண்டு இல்லையா, அப்போ வந்து கண்ணாடியை பார்த்து தானே பண்ணிண்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆமாம் கண்ணாடியை பார்த்து தான் பண்ணிண்டேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக கண்ணாடியை பார்த்து பண்ணிண்டேன் அப்படின்னு கேட்கும்பொழுது, அப்போ தானே சரியாக செய்ய முடியும், கரெக்டாக அப்போ தானே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இங்கேயே இல்லைன்னா வெட்டுப்பட்டுடும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் அந்த பக்தர் சொன்ன உடனே சொன்னாராம், இப்படித்தான், அதாவது நீ கண்ணாடியை பார்த்து க்ஷவரம் பண்ணிட்டது எதுக்காகன்னு கேட்டால் சரியாக பண்ணிக்கணும், பர்ஃபெக்டாக பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நீ அதை கண்ணாடியை பார்த்து பண்ணிண்டியே தவிர, அந்த கண்ணாடியே வந்து உனக்கு சவரம் பண்ணி விட்டுத்தா, இந்த கண்ணாடியே இல்லைன்னா கூட உன்னால் சவரம் பண்ணிக்க முடியும் தானே. அதே மாதிரி தான் இந்த வேதங்களும் உபனிஷத்துக்களையும் நாம் படித்து அறிந்து கொள்வதன் மூலமாக எளிதாக இறைவனை காண முடியும். அதாவது வாழ்விலே நிறைய தடங்கல்கள் தடைகள் என்பதெல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த தடைகளையும் அந்த தடங்கல்களையும் தாண்டுவதற்கு இவையெல்லாம் துணை புரியுமே தவிர, உன்னுடைய பக்தியும் ஸ்ரத்தையும் மட்டும்தான் உன்னை இறைவனிடத்திலே அழைத்து செல்லும். இந்த வேதங்களும் உபனிஷத்துக்களும் நமக்கு துணையாக மட்டும்தான் நிற்குமே தவிர, இதனை படித்து அறிந்து கொள்வதால் மட்டும் ஒருவனால் இறைவனை காண இயலாது. உண்மையான அன்புடனும் உண்மையான பக்தி ஸ்ரத்தையுடனும் எவன் ஒருவன் இறைவனை வழிபடுகிறானோ அவனால் மட்டும்தான் இறைவனை காண இயலும் அப்படின்னு ரமண மகரிஷி இந்த பக்தர்களுக்கு புரிய வைத்தாராம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.